தளபதி vijay நடிப்பில் உருவாக்கி அடுத்து ரிலீஸ் ஆக உள்ள படம் தி கோட். இந்த படத்தினை வெங்கட் பிரபு இயக்குகின்றார். மேலும் இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் இரண்டு பாடல்கள் ஏற்கனவே ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. நாளை அல்லது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மூன்றாவது பாடல் வெளியிடப்படும் என படக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் படத்தின் ட்ரெய்லர் எப்போது ரிலீஸ் என இயக்குநர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். தி கோட் படத்தில் vijay இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார் என்பது படத்தின் போஸ்டர் வெளியான போதே தெரிந்தது. படத்தில் vijay மூன்று பாடல்கள் பாடியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இரண்டு பாடல்கள் வெளியானது. இந்த இரண்டு பாடல்களிலும் vijay பாடியுள்ளார். முதல் பாடல் ரசிகர் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஆனால் இரண்டாவது பாடல் அனைவரையும் கவர்ந்தது. இந்த பாடல் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியானது. இந்நிலையில் படத்தின் பின்னணி இசை கோர்ப்பு பணிகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக படத்தின் இயக்குநர் வெங்கட் பிரபு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தனது தோழி ஐஸ்வர்யா தயாரித்துள்ள படமான நண்பன் ஒருவன் வந்த பிறகு படத்தினை பார்க்க வந்த இயக்குநர் வெங்கட் பிரபுவிடம் செய்தியாளர்கள் சில கேள்விகளை கேட்டனர். அப்போது vijay நடிப்பில் உருவாக்கி வரும் தி கோட் படத்தின் அப்டேட் ஏதாவது கொடுங்கள் என கேட்கப்பட்டது. அதற்கு வெங்கட் பிரபு மூன்றாவது பாடல் ரிலீஸ் ஆக உள்ளது என தெரிவித்தார். மேலும் படத்தின் ட்ரெய்லர் எப்போது ரிலீஸ் ஆகும் என கேட்கப்பட்டது. அதற்கு படம் ரிலீஸ் ஆவதற்கு பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் ட்ரெய்லர் ரிலீஸ் செய்யப்படும் என தெரிவித்தார். இப்போதெல்லாம் யாருமே படத்தின் ட்ரெய்லரை மிகவும் முன்னதாக ரிலீஸ் செய்வது இல்லை. எனவே படத்தின் ட்ரெய்லர் அதிகபட்சம் படம் ரிலீஸ் ஆவதற்கு பத்து நாட்கள் முன்னதாக ட்ரெய்லர் ரிலீஸ் செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் செய்தியாளர் தரப்பில் இருந்து படம் செப்டம்பர் மாதம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் பணிகள் எப்படி போய்கொண்டுள்ளது என கேட்கப்பட்டது. அதற்கு வெங்கட் பிரபுவின் பதில், படம் செப்டம்பர் மாதம் வெளியாவதை உறுதி செய்யும் விதமாக அமைந்ததால் படத்தின் ட்ரெய்லர் செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்திலோ அல்லது ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியிலோ வெளியாகலாம் என்ற பேச்சுகள் இப்போதே எழ ஆரம்பித்துவிட்டது. வெங்கட் பிரபுவின் இந்த செய்தியாளர் சந்திப்பு vijay ரசிகர்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்ததை போல் உற்சாகத்தில் உள்ளனர். இன்று அதாவது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெளியாக உள்ள தமிழ் படங்களில் நண்பன் ஒருவன் வந்த பிறகு என்ற படமும் ஒன்று. இந்த படத்தினை மீசைய முறுக்கு படத்தில் நடித்த நடிகர் அனந்த் இயக்கி நடித்துள்ளார். நண்பன் ஒருவன் வந்த பிறகு படம் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் நடிகர் vijay வெங்கட் பிரபு குறித்து கூறியதை தெரிவித்துள்ளார். எனது பிறந்த நாளின் போது தி கோட் படத்தின் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்று vijay சாரை பார்த்தேன். அப்போது அவரிடம் பேசும் வாய்ப்பும் கிடைத்தது. vijay சாரிடம் வெங்கட் பிரபுவுடன் வேலை செய்வது எப்படி சார் இருக்கின்றது என கேட்டேன். அதற்கு அவர் செம சிங்க். நான் எப்போதும் ஒரு படத்தில் கமிட் ஆனால் ஒருவருடன் அவ்வளவு எளிதில் சிங்க் ஆகிவிட மாட்டேன். ஆனால் வெங்கட் பிரபுவுடன் சீக்கிரமே சிங்க் ஆகிவிட்டேன். என்னவோ செய்யறாருன்னு மட்டும் தெரியுது, ஆனால் எப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கும் வெங்கட் பிரபுவுக்கும் இந்த படம் நிச்சயமா மிகப்பெரிய படமா இருக்கும்னு தோணுது. இரு ஃபேமிலி ஆக்ஷன் என்டர்டெய்னர் படமாக இருக்கும் என கூறியதாக கூறினார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிரிட்டனில் இருந்து ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் வகை சொகுசு காரை வாங்கியிருந்தார். காரை வாகன பதிவுக்காக வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு கொண்டு சென்ற போதும் அந்த காருக்கு நுழைவு வரி செலுத்தும்படி வணிக வரித்துறை உதவி ஆணையர் உத்தரவு பிறப்பித்தார். ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியாகும் காருக்கு நுழைவு வரி செலுத்தப்பட்டால்தான் வாகனத்தை பதிவு செய்ய முடியும் என்பதால் அவ்வாறு உத்தரவிடப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த vijay நுழைவு வரியை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவர் வழக்கு தொடர காரணம் காரின் விலையை விட இறக்குமதி வரி, சாலை வரி மற்றும் பல வரிகளால் தொகை அதிகமாக இருந்தது.
இந்த மனுவை விசாரித்த நீதிபதி மனுதாரர் புகழ்பெற்ற நடிகர் என்பதால் உரிய நேரத்தில் சரியான வரி செலுத்த வேண்டும், அதுதான் நாட்டின் முதுகெலும்பு என்பதையும் வலியுறுத்தி வரி விலக்கு தடை கேட்டதற்காக முதல்வரின் கொரோனா நிவாரண நிதிக்கு vijay ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து வரியையும் கட்ட சொல்லி உத்தரவிட்டது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சோசியல் மீடியாவிலும் செய்திகளிலும் பரபரப்பாக பேசப்பட்டது. நடிகர் vijay வாங்கிய ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் காரின் விலை மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாயாகும். Rolls Royce Ghost series one வகையை சேர்ந்த அந்த கார் லிட்டருக்கு ஐந்து முதல் எட்டு கிலோமீட்டர் வரை மைலேஜ் கொடுக்கக்கூடியது. இதன் அதிகபட்ச வேகம் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். இந்த காரை இயக்குனர் சங்கர், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், நடிகர் vijay, dhanush ஆகியோர் வைத்திருக்கிறார்கள். Mini Cooper, Innova, B M W என vijay பல கார்களை வைத்திருந்தாலும் இந்த கார் மீது அவருக்கு தனி பிரியம் உண்டு. அப்படி ஆசை ஆசையாக வாங்கிய கார் எம்பையர் ஆட்டோஸ் என்னும் பிரீமியம் கார் டீலர்ஷிப்பில் விற்பனைக்கு வந்துள்ளது. இதற்காக காரை பல ஆங்கிளில் போட்டோக்கள் எடுக்கப்பட்டு அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்யப்பட்டுள்ளது. இந்த காரின் விலை இரண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.